அனைவருக்கும் வணக்கம். இந்த கிணறு நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவில் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கரப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பர்பஸ்க்காக கிணறு வெட்டணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அங்கே வந்து போய் நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். நீரோட்டம் பார்த்தது, கிணறு எத்தனை அடி வெட்டினது, என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலேருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த அக்கரப்பாளையத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த தோட்டத்துக்காரருக்கும் பக்கத்து தோட்டத்துக்காரருக்கும் எல்லாமே சேர்த்து கூட்டு கிணறாக இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைனால நம்ம வந்து தனியாகவே கிணறு வெட்டிக்கலாம், கூட்டு கிணறு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து வேற ஒரு கிணறு வெட்டிடலான்னு தான் நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு கிணறு கூட்டு கிணறு இருக்குது, தனியாக வந்து பார்த்திங்கன்னா போர் இருக்குது. அந்த அந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிணறு அமைச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம நீரோட்டம் பார்க்குறோம். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது இந்த தோட்டம் தான் வந்து அவங்களோட தோட்டம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கி கிணறு வெட்டுறதுக்கு நீரோட்டம் பார்க்க போகிறோம். கிணறு அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி தான் அமைக்கணும். அப்படி வாஸ்துப்படி அமைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஸ்துப்படி நம்ம கிணறு அமைக்கிற நேரே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கூட்டு கிணறு அமைஞ்சிருந்துச்சி. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணறுக்கும் நம்ம அமைக்கிற கிணறுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டச் எதுவும் இருக்கக்கூடாது, அது மட்டம் எதுவும் டச் ஆகக்கூடாது அப்படின்ட்டு நம்ம கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளி வச்சுக்கிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி பேசும். ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி கொடுத்த இடத்துலருந்து வெட்டினோம்னா அவங்க கூட்டு கிணறு இந்த கிணறு டச் ஆயிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சு வெட்டிக்கலாம். தள்ளி வச்சாலும் அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கசிவுகள் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த இடத்த நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டு இடம் சூஸ் பண்ணோம். ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணறு நம்ம கிணறு வெட்ட வேண்டிய கிணறும் பழைய கிணறு நேர் நேராக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்த வேண்டான்ட்டு ரெண்டாவது இடத்துக்கு கிணறு வெட்ட சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுறதுக்கு நமக்கு ஃபைனலாக மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த மார்க் பண்ணி முளைக்குச்சி எடுத்துருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்க டெஸ்ட் போர் ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓட்டுங்கன்னா ஒரு நூறு அடி மட்டும் ஓட்டுனீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கசிவுகள் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது டு ஒரு முப்பத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் நமக்கு வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு ஒரு ஐம்பத்தஞ்சு அடி அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் அங்கே வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெஸ்ட் பாயிண்ட் எதுக்கும் ஓட்டிட்டு கிணறு வெட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம்.
நம்ம எதனால வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டுறதுக்கு நீரோட்டம் பார்த்தா டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்ட சொல்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிற என்னென்னா, அதாவது இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடிக்கு வெட்டுறதுக்கு பிளான் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு அடியில் ஒரு கேப் விழுகுது அப்படின்னா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு அடி ஐம்பது அடியில் ஒரு கேப் விழுகுது அப்படின்னா, நம்ம வந்து நாற்பது அடியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பத்து அடி சேர்த்தி வெட்டுறது, ஒரு பன்னெண்டு அடி சேர்த்தி வெட்டுறது, அந்த மாதிரி சேர்த்தி வெட்டணும் அப்படின்னா அந்த ஈல்டு வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மேஷன் எப்படி இருக்குது, லூஸ் ஃபார்மேஷனாக தண்ணி எவ்வளோ வருது என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டும்போது தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு கிணறு வெட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். சரிங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க தோட்டத்தில் அமைச்ச பழைய போர். இதோட டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி அறுபது என்னமோ சொன்னாங்க, அந்த சம்திங் தான். இதுக்கும் கீழே இதுலேயே நீர்மட்டம் இருக்கான்ட்டு செக் பண்ண சொல்லியிருந்தாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இன்னும் ஒரு லேயர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி இருபது இல்லை தொள்ளாயிரத்தி நாற்பது அந்த ரேஞ்சில் ஒரு மட்டம் கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் தண்ணியாட்டு அதில் சேர்ந்து வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு தண்ணி ஈல்டு சேர்த்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் மட்டும் ஆயிடுச்சு நம்ம நீரோட்டம் பார்த்துட்டு வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோட்டத்துக்காரர் கால் பண்ணியிருந்தார், கிணறு வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம்ப்பா அப்படின்னு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் எதுவும் ஓட்டல, அப்படியே வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பத்து பாஞ்சு அடியாட்டு கீழே போயிடுச்சு. மேலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கசிவுகள் இருக்குது. ஒரு பத்து அடி வரைக்கும் கொஞ்சம் காக்கா மிரட்ட போகுது, அதுக்கு மேலே கொஞ்சம் கெட்டிகள்லாம் வருது அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு கீழே போக போக ஒவ்வொரு ஒரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் பண்ணி பேசிட்டு தான் இருந்தார். இருபது அடி போச்சு, முப்பது அடி போச்சு, நாற்பது அடி போச்சு அப்படிங்கிற மாதிரி கீழே போக போக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தார். மேலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு அடியிலே என்னமோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சு தண்ணியாட்ட சப்போர்ட் பண்ணுச்சு அப்படி மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மட்டை எதுவும் வரல. ஆனால் கசிவுகள் நல்லா சல சல சலன்னு நம்ம கிணத்துக்குள்ளே நின்னோம்னா சல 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 சலன்னு நல்லா தண்ணி கசிவுகள் நல்லா கசிவுகளாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஐம்பது அடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஃபைனலாக வந்து அவங்க வெட்டி முடிக்கிறாங்க. போதும், ஐம்பது அடி ஆழத்துக்கு இருந்தாவே போதும் அப்படின்ட்டு ஐம்பது அடி ஆழம் மட்டும் இந்த இடத்த வெட்டி முடிக்கிறாங்க. க மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரைஞ்சு தண்ணி முக்கால் தண்ணியாட்ட அந்த முப்பத்தி ரெண்டு அடியில் கிடச்சது தான். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கசிவுகள் நல்ல கசிவுகளாக இருக்குது. போதும் தம்பி இதோட நிப்பாட்டிக்கிறோம் அப்படின்னு மாதிரி சொன்னார். அப்புறம் சைடு போர் ஏதாவது ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போதைக்கு ஓட்டுற ஐடியா இல்லை, பின்னாடி இது ஏதாவது கிளியர் நம்ம சைடு போர் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது போர் போடுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு இருக்காரு.
இது போன்று உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்த்து கிணறு வெட்டணும்னாலும் சரி, இல்லை போர்வெல் அமைக்கணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையில் பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.